ஹாய் மக்களே, என்ன காட்ட போகிறேன் அப்படின்னா, நேற்று சதீஷ் எனக்காக சாம்பார் வச்சுருந்தாங்க, மீன் வறுவல் பண்ணியிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி நான் உங்களுக்காக என்ன செஞ்சேன்ட்டு தான் காட்ட போகிறேன். வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா, சிக்கன் கிரேவி செஞ்சேன். இருங்க, ஓகே, அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ செய்யும் போது காட்டல, பட் முடிச்சுட்டு காட்டுறேன். இது சிக்கன் கிரேவி. இதுக்கு வந்து இருங்க ரைஸ் காட்டுறேன். இதோ ரைஸ் என்ன மஞ்சள் மஞ்சளாக இருக்குது அப்படின்னா, சும்மா அதில் வந்து கொஞ்சமாக மேலே நெய் போட்டிருக்கேன். எதுக்கு அப்படின்னா, இந்த சிக்கனோடு சேர்த்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அதனால் மஞ்சள் தூள் கொஞ்சமாக கொஞ்சமாக நெய் போட்டிருக்கேன். கீ ரைஸ் மாதிரி வித் சிக்கன் கறியோட. உங்களுக்கு இந்த காம்போ பிடிக்குமா இல்லைன்னு மறக்காமல் சொல்லுங்கள். டெய்லி ஒயிட் ரைஸு, சாம்பார், ரசம் அப்படி சாப்பிடாம கொஞ்சம் கீ ரைஸ் பண்ணிவிட்டு அந்த மாதிரி சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும், சதீஷ்க்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் நான் இன்றைக்கி இதை செஞ்சுட்டு உங்களுக்கு ஒரு வீடியோவாக போடலான்னு போட்டேன். எனவே டாட்டா, வரட்டா.